ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Mrs Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி தான். ராகி மாவு வச்சு இடியாப்பம் பூ போல் பஞ்சு போல் சாஃப்டாக எப்படி செய்யலான்ட்டு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸி. கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நிறையா பேர் இதை செய்ய மாட்டாங்க. வீடியோவில் சொன்னபடி அப்படியே செய்யுங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு அன்பான ரெக்வஸ்ட். நம்ம சேனல் Mrs Tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ராகி மாவை அளந்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். இது போல் நல்லா குமிச்சிட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ வந்து அதே கப்பால் 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன்ட்டு. இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இடியாப்பம் ஒட்டாமல் பஞ்சு போல் வர்றதுக்காக வேண்டி ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். நெய் இருந்தாலும் நெய் கூட சேர்த்துக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சிடணும். தண்ணியோட அளவு கரெக்டாக இருந்தால் தான் நம்ம இடியாப்பம் வந்து சாஃப்டாக பூ போல் இருக்கும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக இருக்கும். அதனால் தண்ணியோட அளவை நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க. அப்படியே அளவு உங்களுக்கு கரெக்டாக வரலன்னா இது போல் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு மாவில் எடுத்து ஊற்றி கூட நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். அதுவும் இது போல் தான் இருக்கும். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சுட்டு உப்புலாம் நல்லா கரைஞ்சிருக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த மாவை நம்ம தண்ணி கூட சேர்த்துடலாம். பாருங்கள், இது போல் கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இது போல் நல்லா இது போல் கலந்து விட்டுருங்க. இது போல் நல்லா மாவு எல்லாமே தண்ணியில் படணும், அந்த அளவுக்கு கலந்து விட்டுறணும். நீங்கள் மாவு தனியாக வச்சுருக்கீங்கன்னா இது போல் நல்லா சூடான தண்ணி எடுத்து ஊற்றி இது போல் நல்லா கரண்டி வச்சு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகிருக்குன்னு. இப்போ அடுப்பு ஆனில் தான் இருக்குது, மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்குது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூடயே வச்சிடாமல் இதை தனியாக வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஏன்னா இதோடையே வச்சிங்கனாக்கா அடியில் உள்ள மாவு வந்து அப்படியே அழுத்தமாக ஆனதா மாதிரி ஆகிடும். அதனால் வேறு பவுலுக்கு மாற்றிட்டு இதை ஒரு 5 நிமிஷம் இப்படி மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த ஹீட்லேயே வந்து மாவு நல்லா புழுங்கி போயிருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ நல்லா ஹீட்டாக தான் இருக்குது. அதனால் நான் வந்து பச்சை தண்ணியை கையில் இது போல் தொட்டுட்டு இந்த மாவை வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், இது போல் கை வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது சூடாக இருக்கிறதுனால தான் நான் இது போல் பச்சை தண்ணி கையை பக்கத்தில் வச்சுருக்கேன். பாருங்கள், இது போல் நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் வந்து இடியாப்பம் நல்லா சாஃப்டாக வரும். சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சால் தான் நம்ம எந்த ஒரு ரெசிபி செஞ்சாலுமே நமக்கு சூப்பரான டேஸ்ட்டில் கிடைக்கும். இப்போ பாருங்கள் மாவு எந்த அளவுக்கு இருக்குன்னு. நான் கன்சிஸ்டன்சியை பாருங்கள், இப்படி சாஃப்டாக இருக்கணும். இப்போ இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். நம்ம இடியாப்ப உரல்ல எடுத்துக்கலாம்.
இப்போ நான் இடியாப்ப உரல் வந்து நான் இதுதான் சில்வரில் எடுத்திருக்கேன். நீங்கள் அலுமினியத்துலலாம் இருக்கும் இல்லையா, அது கூட வச்சுக்கலாம். எது வேணாலும் வச்சு புளியலாம். இப்போ இதில் லைட்டாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஏன்னா மாவு ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக வருங்கிறதுக்காக வேண்டி தான். ஒரு டைம் ஆயில் தடவுனா போதும், அடிக்கடி தடவ வேண்டியதில்லை. இது போல் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி மாவு வச்சுருந்தோம் இல்லையா மாவு, அதை இப்படியே ஒரு சிலிண்டர் ஷேப்புக்கு உருட்டிட்டு நம்ம முறுக்கு உரலில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கையில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வருது பார்த்திங்களா? இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. கையில் ஒட்டவே கூடாது. அப்போ தான் நீங்கள் மாவு வந்து கரெக்டாக பிசைஞ்சிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ இதை மூடி போட்டு மூடிடலாம். இது புளியறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக பூ போல் வரும். நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள், கை கொஞ்சம் கூட வலிக்காது. இதே போலவே நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு புளியறது கஷ்டமே தெரியாது. இப்போ நான் வந்து இதை பிளேட்டில் தான் புளிய போகிறேன். இது போல் பிளேட் எடுத்துகிட்டு இதில் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நம்ம இடியாப்பம் ஒட்டாமல் வரணும் அதுங்கிறதுக்காக வேண்டி தான் இது மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதில் நம்ம இடியாப்பம் புளிய ஆரம்பிச்சிடலாம். எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக வரும் பாருங்கள். எனக்கு வந்து புளியிற கஷ்டமே தெரியல. இதே போலவே மாவு ரெடி பண்ணிங்கன்னா உங்களுக்கும் சூப்பராக வரும். நம்ம இடியாப்பம் புளியும் போது இந்த மாவு நம்ம புளியறது தானாக அருந்து விழக்கூடாது. நம்மளாக கை வச்சாதான், பிச்சு விட்டாதான் அது வந்து வரணும். தானாக பிஞ்சு விழுந்துச்சுன்னா வந்து மாவு வந்து கரெக்டான பக்குவத்தில் இல்லைன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள் எப்படி வருதுன்னு. நானாக கை வச்சு பிச்சாதான் வந்து இந்த மாவு வந்து கட்டாகும். அது வரையிலும் இப்படி தான் இருக்கும். நமக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த அளவுக்கு செஞ்சுக்கலாம். நான் வந்து பிளேட்டில் செஞ்சுருக்கேன். நீங்கள் இடியாப்ப தட்டு இருந்தாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் வேணாலும் அவிச்சிக்கலாம். எப்படி வேணாலும் செய்யலாம், அது உங்களோட விருப்பம்தான். இப்போ இதில் எவ்வளோ புளிய முடியுமோ அந்த அளவுக்கு நான் புழிஞ்சு வச்சுட்டேன். இதை நம்ம பாத்திரத்தில் வச்சு இப்போ அவிக்க போகிறோம். நம்ம இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா சூடான பாத்திரத்தில் தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்கணும் பாருங்கள். இது போல் தண்ணி கொதிக்கணும். அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்டு வச்சு நான் பிளேட்டை உள்ளார வச்சுட்டு இதுக்கு மேலே மூடி போட்டு வேக வைக்க போகிறேன். இது வந்து ஒரு 7 நிமிஷம் வெந்தால் போதும். ஏன்னா நம்ம வெந்நீர் ஊற்றி மாவு பிசைஞ்சிருக்கிறதுனால சீக்கிரமாக நம்ம இடியாப்பம் ரெடி ஆகிடும். ஒரு 7 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து போயிருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்லா பளபளன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். கை வச்சாக்க ஒட்டாமல் இருக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை கீழே எடுத்து வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் எடுக்கலாம். இது எவ்வளோ நேரம் ஆனாலுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் காலையில் செஞ்சுட்டு ஈவினிங்கில் இல்லை நைட்டு சாப்பிட்டா கூட இதே மாதிரி பூ போல் இருக்கும். எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். இதே போலவே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டயட்டில் இருக்கிறவங்களாம் இந்த இடியாப்பம் சாப்பிட்டாக்கா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது கூட தேங்காய் பால் வச்சு சாப்பிட்டிங்கனாக்கா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் சாப்பிட்டிங்கனாக்கா உடம்புக்கும் ரொம்ப குளிர்ச்சி. இதே போலவே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இடியாப்பம் ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனல் Mrs Tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ இந்த இடியாப்பத்துக்கு கூட நான் தேங்காய் பால் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இதை நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வரும். இதே மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். பெரியவங்க குழந்தைங்க எல்லாமே ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. மார்னிங் டயத்தில் இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது கூட நான் தேங்காய் பால் ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஃபேவரட்டானது எதுவோ அதை வச்சு சாப்பிட்லாம். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.